நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாக்கள். இதில் ரைசோபியம், அசட்டோபாக்டர் இது சம்மந்தமான விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தாவர வேர் முடிச்சுகளில் வாழும் பாக்டீரியா ரைசோபியம். இது தாவரத்தோட கூட்டுயிர் வாழ்க்கை வாழுது. தாவரத்துக்கு தேவையான நைட்ரஜனை இது வந்து தயார் பண்ணி கொடுக்குது. தாவரத்துக்கிட்டே இருந்து தனக்கு தேவையான உணவை எடுத்துக்குது. அசோடோஃபேக்டர் இது மண்ணில் சுதந்திரமாக வாழுது. இது கூட்டுயிர் வாழ்க்கைலாம் வாழலை. தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்குது. நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்துது. பொதுவாக வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜனை தாவரங்களால் பயன்படுத்தக்கூடிய வடிவமாக மாற்றுறது தான் இந்த பாக்டீரியாக்களோட பணி. சயனோ பாக்டீரியா அப்படின்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. இது பாசிகள் மற்றும் தாவரங்களில் காணப்படுகின்றன. நைட்ரஜனை நிலைப்படுத்தும் தாவரங்கள் இது பற்றியும் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. இந்த தாவரத்தோட வேர் முண்டுகளில் தான் இந்த பாக்டீரியாக்கள் காணப்படுது. இந்த தாவரங்களை லெகும் வகை தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இருபுற வெடிக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்ன தாவரங்கள்லாம் இருக்குன்றதை பார்ப்போம். பருப்பு வகைகள் எல்லாமே இதில் வந்துடும். சணல், தக்கைப்பூண்டு, வேர்க்கடலை, பீன்ஸ், சோயா பீன்ஸ், பட்டாணி, தீவனப்புல், அவரை. நைட்ரஜன் தாவர வளர்ச்சிக்கு தேவைப்படுவது மட்டும் இல்லாமல் விளைச்சலையும் அதிகப்படுத்துது.